ராதே ராதே. நம்ம ஏற்கனவே வந்துட்டு ஒரு கேள்விக்கு உண்டான அர்த்தத்தை அனுபவிச்சுட்டு வரோம். ஸோ அதை வந்து கேட்கறச்சே நான் வந்து பக்தி பண்ணுறேன், ஆனால் என் குடும்பத்தில் இருக்கிறவாளுக்கு எங்கே நான் சன்னியாசம் ஏற்றுன்றுவேனோ இல்லை குடும்பத்தை விட்டுட்டு போயிடுவேனோ அப்படின்ற பயம் இருக்குது. என்ன பண்ணுறதுன்ற கேள்விக்கு தான் நான் இப்போ முதல் ஸ்டேஜ் அர்த்தம் பார்த்தோம். அதை வந்து பார்க்கறச்சே தான் ஒருத்தர் வந்து இப்போ பக்தி பண்ணுறா அப்படின்னா பக்தி பண்ணுறதுனால அவர் ஒரு நல்ல ஹியூமன் பீயிங்காக வந்து மாறுவார் முதல்ல. புரியுறதா? அதை வந்து அவர் கிரகஸ்த ஆசிரமத்தில் இருக்கட்டும், பிரம்மச்சரிய ஆசிரமத்தில் இருக்கட்டும், இல்லை சன்னியாச ஆசிரமத்தில் கூட இருக்கட்டும், அவளுடைய கடமைகளை விடாது செய்வா. எப்பப்பெல்லாம் பசங்களுக்கு நம்ம வெறுமை இந்த உலக ரீதியாக இருக்கக்கூடிய அந்த விஷயங்களை மாத்திரம் கற்றுக் கொடுத்து என்ன சாஸ்திர விஷயங்கள் எதுவுமே கற்றுக் கொடுக்காதேக்கு வச்சுட்டு இருந்தோம் அப்படின்னா இப்போ உணரமாட்டா. பட் பின்னாடி ஏதோ ஒரு நாள் அச்சோ நம்ம அன்னைக்கு அதெல்லாம் கற்றுட்டு இருந்தோம்னா நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் பெட்டராக வாழ்ந்திருக்கலாமோ அப்படின்ற எண்ணம் அவளுக்கு வருது. அண்ட் மோர் ஓவர் நம்ம வெறுமை இந்த லௌகீக விஷயங்களை மட்டுமே சொல்லி கொடுத்து வளர்த்தோம்னா பசங்க வந்து வெறும் அவளுடைய ஆசைகளையும் வெறும் அவளுடைய இந்திரியங்களையும் வந்து பூர்த்தி பண்றதுக்கு தான் ஓடுவா. இதனால என்ன ஆறுது, பகவத் கைங்கரியம் போகிறது, பாகவத கைங்கரியம் போகிறது, பெருமாளுக்கு பண்ண வேண்டியதெல்லாம் நின்று போயிடுறது இல்லையா? சாஸ்திர ரீதியா வாழ முடியல பாருங்க, அது ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதனால இப்படி இருக்கிற பசங்கள்லாம் என்ன பண்றது அப்படின்னா ஏதோ ஒரு கட்டத்துல அப்பா அம்மாவுக்கு விருத்தாசிரமத்தை காமிச்சு கொடுத்துடுறது. அதனால பக்தி சாஸ்திர விசாரம்ன்றதெல்லாம் ரொம்ப முக்கியம். எந்த ஒரு குழந்தை கொஞ்சமாவது அந்த சாஸ்திர விசாரத்துல ஈடுபடுறதோ கண்டிப்பா அவ அப்பா அம்மாவை தூக்கி வெளியில விடாது. ரைட்டா? அந்த சாஸ்திர விசாரங்கள்லாம் நம்ம கத்துக்க கத்துக்க மெதுவா என்ன ஆறுது, நமக்குள்ள ஒரு பணிவு வருது. பெரியவாளிடத்துல இப்படி நடந்துக்கணும், இப்படி நடந்துக்க கூடாதுன்னு எல்லாம் தெரிய வருது. கொஞ்சம் கொஞ்சமா சிஷ்டாச்சாரங்கள் எல்லாமே நம்ம வந்து கத்துக்கிறோம். அதனால ஏதோ ஒரு உபன்யாசம் கேட்குறோம், இல்லை ஏதோ ஒரு கிரந்தத்தை எடுத்து படிக்கிறோம், இல்லை அந்த சொல்லியிருக்கிற அந்த விஷயங்களை அந்த ஆன்மீகத்தை வந்து ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து ஒரு நல்ல மனிதாபிமானத்தோட வாழலாம். நல்லா பணிவோட நாலு பேருக்கு நம்மளா நல்லது நடக்கிற மாதிரி நம்ம வாழலாம். கடமைகளை விடாது செய்வோம். அப்பா அம்மாவுக்கு பண்ண வேண்டிய கடமைகளையும் விடாது நம்ம பண்ணிட்டு இருப்போம். புரியுறதா? அதாவது வித்யா அப்படின்னு சொல்லும்போது சாவித்யாயா விமுக்தையே அப்படின்னு சொல்றது உண்டு. சாவித்யாயா விமுக்தையேனா எந்த ஒரு வித்யானது எந்த ஒரு படிப்பானது மோட்சத்துக்கான மார்க்கத்தை காமிச்சு கொடுக்கறதோ அதுதான் வித்யை அப்படின்னு சொல்கிறது வழக்கம் சாஸ்திரத்தில். அதனால் இது வந்து சாவித்யா யா விமுக்தையேன்னு சொன்னாக்க, நான் ஏதோ இப்போ இப்போ இந்த லௌகீக படிப்பெல்லாம் தேவையில்லை அப்படின்னு சொன்னால் தேவையில்லைன்னு அர்த்தம் இல்லை. இப்போது இந்த லௌகீக படிப்பெல்லாம் இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் வேலை பார்க்கறதுக்கு இதுக்கெல்லாம் சௌரியப்படும். ஆனால் எது நம்ம உண்மையாக வந்து பண்ண வேண்டியது அப்படின்னா இந்த பகவத் விஷயங்கள். பகவத் விஷயம்னா இப்போ திருவாய்மொழியை மாத்திரம் சொல்லலை. இப்போது பொதுவாக இப்போ ஒரு பகவத் விஷயம்னு சொன்னாக்க இப்போ பகவான் சார்ந்த விஷயங்கள், அவனை பற்றின புராணங்கள், இதிகாசங்கள் இதெல்லாம் கற்றுக்கணும். அதில் வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து க்ரியேட் ஆகணும். ஸோ அந்த லைனில் வந்து நம்ம போனோம் அப்படின்னாக்க என்ன ஆகுதுன்னா ஆட்டோமேட்டிக்காக மனசு வந்து பக்குவப்பட ஆரம்பிக்கிறது. அதனால தான் இப்போ சொல்கிறோம் பார்த்தல, ஒரு ஒரு பகவத்கீதை அப்படின்னா ஏதோ எழுபது எண்பது வயசுக்கார ஆளுக்கு மாத்திரம் இல்லை அது. அந்த பகவத்கீதைன்றது சிறு பிராயத்திலேருந்தே கற்றுக்க வேண்டிய விஷயம். வாழ்க்கை எப்படி இருக்குது, ஒரு ஒருத்தர் வந்து தான் வாழ்க்கையை எப்படி நடத்தலாம், ஒருத்தருடைய பிஹேவியர் வந்து எப்படி இருந்தால் நல்லா இருக்கும், நம்மளோட மனசில் இருக்கிற ஆயிரத்தெட்டு கேள்விகளுக்கும் கீதை ஒன்றே போதும், எல்லா பதிலையும் கொடுத்துரும். நம்ம மனசில் இருக்கிற எல்லா சந்தேகங்களுக்கும் கீதை ஒன்று போதும், எல்லா சந்தேகங்களும் நம்மளை விட்டு விலகிடும். ஆக அப்போது இப்போ கீதைன்றது வயசானவங்களுக்கு மாத்திரம் இல்லாதக்கு சின்ன வயசுக்காரெல்லாம் நிறைய அதை வந்து கரெக்டாக ஒரு ஒரு குரு ஒருத்தர் கீழே இல்லை ஒரு ஆச்சாரியனுக்கு கீழே அதை போய் கற்றுக்கச்சு இந்த நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாம் வராமல் இருக்கும். நிறைய இந்த சூசைடல் தாட்ஸ் இதெல்லாம் வருது இல்லையா? இப்போ நிறைய சூசைட் பார்க்குறோம், நிறைய நெகட்டிவ் விஷயங்கள் உலகத்தில் நடந்துட்டுருக்கு. ஸோ அதெல்லாம் தவிர்க்கணும்னா ஈச் அண்ட் எவ்ரி இண்டிவிஜுவல் வந்து அந்த கீதையை வந்து சரியாக ஒருத்தர்கிட்ட போய் கற்றுண்டு வாசிச்சு அதை வந்து பண்ணினான்னா ஆட்டோமேட்டிக்காக லைஃப் வந்து பாசிட்டிவ் பாத்தில் வந்து ட்ராவல் ஆக ஆரம்பிக்கும். ஸோ இதெல்லாம் இந்த ஜென்ரேஷன் வந்து இன்றைக்கி ரொம்ப மிஸ் பண்ணுறாளோ அப்படின்ற ஒரு எண்ணம் எனக்கு இருக்குது. ஏன்னா இப்போது கீதை வாசிக்கிறதுனா ஏதோ ஒரு புஸ்தகத்தை வாங்கி படிச்சுன்னுலாம் இல்லை, ஒரு நல்ல ஒரு குருமுக்கேன்னா அதை வந்து கற்றுக்கணும். அப்போ தான் எது சரியான அர்த்தமோ சரியான அர்த்தமானது உள்ளே இறங்கும். இப்போ ஒரு சன்னியாசம் வாங்குறதுன்றது அவ்வளோ ஈஸி இல்லை. நம்ம நினைக்கிற மாதிரி ஏதோ நான் இன்னைக்கு போனேன் ஒரு காய வஸ்திரத்தை தரிச்சுட்டேன் சன்னியாசம் ஏற்றுட்டேன்லாம் சொல்ல முடியாது. சன்னியாசன்றது வந்து எப்படின்னாக்கா ஒரு நெருப்பு மேலே நடக்கிற மாதிரி அது. அந்த சன்னியாசம் எடுக்காச்சே வந்துட்டு எந்த விதமான ஒரு காமமோ குரோதமோ பற்றோ பொறாமையோ பேராசையோ இதெல்லாம் இருக்கக்கூடாது. எந்த விதமான ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸும் வச்சுக்கூடாது.
என்ன ரொம்ப நிறையா ஹார்ட் ஹிட்ஸ் எல்லாம் ஃபேஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும், நிறையா பொறுமை தேவைப்படுறது. ஸோ அது ஒன்றும் கொ குழந்தைங்க வந்து வச்சு விளையாடுற சொப்பு சாமான் கிடையாது. நான் இன்றைக்கி பத்து வருஷமாக பக்தி பண்ணிட்டுருக்கேன், பதினோராவது வருஷம் நான் வந்து சன்னியாசம் வாங்கிக்கிறேன்னு சொல்ல முடியாது. It is a life long commitment அது. அதனால் ஒருத்தர் வந்து அந்த சன்னியாசத்துக்கு உண்டான ஆடைகளை தரிச்சுக்கிறான்னா அதுக்கு ஏற்றவாறு இருந்து தான் ஆகணும். சும்மா தான் இஷ்டத்துக்கு வந்துட்டு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸும் அந்த ஆசிரமத்துக்கு வந்து மாற்ற முடியாது, எந்த ஆசிரமத்துக்குமே மாற்ற முடியாது. ஏன்னா சன்னியாச ஆசிரமம் ரொம்ப முக்கியம் அது. அதனால தான் நான் சொன்னேன் அது நெருப்பு மேலே நடக்கிற மாதிரி அப்படின்னுட்டு. ஸோ எப்போ வந்து ஒரு இடத்துல நம்ம வீட்டில் இருக்கிறச்சே அப்பா அம்மாவோ இல்லை தாத்தா பாட்டியோ யாரோ ஒருத்தர் எங்கே இவா வந்து சன்னியாசம் வாங்கிட்டுருவாளோன்னு பயப்படுறா அப்படின்னா தயவு செஞ்சு அவள் பயத்தை வந்து இன்னும் அதிகரிக்க வேண்டாம். அவள்கிட்ட போயிட்டு நான் எப்படி பக்தி பண்ணுறேன் தெரியுமா அப்படின்லாம் காமிக்க வேண்டாம். ஸோ அந்த ஷோயிங் ஆஃப் ஸ்பிரிச்சுவாலிட்டின்றதை முதல்ல வந்து நம்ம நிறுத்தணும். எதுக்கு வந்து ஷோ ஆஃப் பண்ணோம்? இப்போ நம்ம பக்தி வந்து யாருக்கு பண்ணுறோம்? இப்போ நான் வந்து பக்தி வந்து நான் கண்ணன் இடத்துல பண்ணுறேன்னா கண்ணனுக்கே என் பக்தி தெரிஞ்சால் போறாதா, எங்கள் ஆச்சாரியனுக்கு தெரிஞ்சால் போறாதா? எதுக்கு வந்துட்டு எல்லாருக்கும் ஒரு தண்டோரை போட்டா நான் பக்தி பண்ணுறேன் சுவாமி, நான் பக்தி பண்ணுறேன் சுவாமின்னு எதுக்கு ஒரு நாலு பேர்கிட்ட சொல்லணும்? அது அனாவசியம் இல்லையா? பக்தின்றதுக்கு ஷோ ஆஃப்க்கு சம்மந்தமே கிடையாது. பக்தி doesn't require a show off and should not be a show off also. இப்போ எப்படி சொல்கிறது, ஒரு உதாரணத்துக்கு புதுசாக ஒரு கார் வாங்கியிருக்கோம் வச்சுக்கோங்களேன். ஏன் நான் கார் வாங்கியிருக்கேன் நான் கார் வாங்கியிருக்கேன் நான் போய் சொல்ல முடியுமா? கார் வாங்கியிருக்கேன் கார் வாங்கியிருக்கேன்னு எல்லார்ட்டையும் போய் சொன்னால் இல்லாதவன் வருத்தப்பட மாட்டானா? இருக்கிறவா ஓகே, நம்மளோட ஜாஸ்தியாக வச்சுட்டு இருக்கிறவா சரி இந்த காரை வாங்கினதுக்கு தான் இவன் இவ்வளோ பந்தா பண்ணானா அப்படின்னு யோசிப்பா. இல்லாதவன் என்ன யோசிப்பா, பாத்தியா எவ்வளோ பெரிய கார் வாங்கியிருக்கா பாத்தியா, நமக்கு பணம் இருந்தால் நம்ம வாங்கியிருக்கலாமே, அந்த ஏக்கம் வருது இல்லையா? அந்த மாதிரி பக்தியை வந்து ஷோ ஆஃப் பண்ணக்கூடாது, என்றைக்குமே ஷோ ஆஃப் பண்ணக்கூடாது. இப்படி தான் பக்தின்றது கிடையாது. ஆனால் அதுக்காக வந்து ஒரே தரியாக சாஸ்திரத்துக்கு விருத்தமாகவும் போகக்கூடாது. சாஸ்திரத்தில் சொல்லிருக்கிற விஷயங்களை மீறாத சாஸ்திரங்கள் சொல்கிறபடிக்க பக்தி பண்ணணும். புரியுறதா? அதனால் அந்த நாம ஜபத்தை பண்ணுறோம் அப்படின்னா இது பாருங்க, இப்படிலாம் ஆல்ரெடி நம்மளை சுற்றி பயத்தில் இருக்கிறவா இருக்கான்னா மானசீகமாக பண்ண ஆரம்பிங்கோ. மனசால பண்ணாலும் பகவான் அதை ஏற்றுக்கிறான். நீ சாரீரகமாக பண்ணாதான் பகவான் ஏற்றுப்பான், மனசால பண்ணுறவாளுக்கெல்லாம் ஒன்றுமே கிடையாது அப்படின்றது அர்த்தம் இல்லை. இப்போ மானசீகமாக பண்ணாலும் பக்தி பக்தி தான், சாரீரகமாக பண்ணாலும் பக்தி பக்தி தான். புரியறதா? அதனால சுற்றி இருக்கிறவாளுக்கு பய பயம் ஜாஸ்தி ஆகாத பார்த்துக்கோங்கோ, பக்தி பண்ணுங்கோ, நிறைய பக்தி பண்ணுங்கோ, இஷ்ட தெய்வத்தை யாரோ அவள்கிட்ட பக்தி பண்ணுங்கோ. ஆனால் அந்த பக்தியினால அடுத்தவ மனசு புண்படாத பார்த்துக்கோங்க, அடுத்தவாளுக்கு பயத்தை ஏற்படுத்தாத பார்த்துக்கோங்க.
யுத்த காண்டத்துல சொல்றச்சே விபீஷணன் வந்துட்டு அவர் சொல்லிடுறார், நிறைய ஹீதத்தை வந்து சொல்லி பார்க்குறார், ராவணன் வந்து புரிஞ்சுக்கல, சொல்லிடுறார் அவரே, ஸ்வஸ்திதே அஸ்து கமிஷ்யாமி சுகீ பவமயாவினா அப்படின்றார். நான் இல்லாத நீ சௌக்கியமா இருந்துட்டு போ, அவ்வளோதானே உனக்கு ஆசை, நான் இல்லை, நான் ராஜ்யத்தை விட்டு போய்டுறேன் இல்லையா? அவ்வளோ ஹிதத்தை சொல்லியுமே ராவணன் வந்து கேட்கல. அதனால விபீஷணனுடைய பக்தியை வந்து பாருங்க, இப்படி இருந்தா ராவணன், யார் பேச்சும் கேட்கவே இல்லை. சீதையை விடுவிச்சுடு வேண்டான்னு சொன்னப்பெல்லாம் ராவணன் கேட்கவே இல்லை ஒரு காலம். ஆனா விபீஷணன் வந்து ராவணன் கேட்கலன்றதுக்காக பக்தி பண்றது நிறுத்திட்டாருன்னு அவர் மாட்டுக்க தன் பக்தியை பண்ணிட்டு இருந்தார் இல்லையா? யார்கிட்டயும் போய் ப்ரூவே பண்ணல. ராவணன் கிட்ட போய் ப்ரூவ் பண்ணாரா? சுத்தி இருந்த அரக்கிகள் கிட்ட போய் ப்ரூவ் பண்ணாரா? அரக்கர்கள் கிட்ட போய் ப்ரூவ் பண்ணாரா? எதுக்கு ப்ரூவ் பண்ணணும்? பக்தின்றது நம்ம பகவானுக்கு பண்ணக்கூடிய ஒரு விதமான கைங்கரியம்னு நினச்சிக்கோங்க. நம்ம அது பகவானிடத்துல பண்ணணும், ஆச்சரண இடத்துல பண்ணணும். பக்தின்றது நிறைய இருக்கு இப்போ. என்ன பித்ரு பக்தி, மாத்ரு பக்தி, பிராத்ரு பக்தி, பகவத் பக்தி, பாகவத பக்தி, ஆச்சாரிய பக்தி, நிறைய விதமான பக்திகள் இருக்கு. புத்திர பக்தி எல்லாமே இருக்கு. அந்த பக்தி நம்ம யார் இடத்துல பண்றோமோ அவளுக்கு தெரிந்தால் போதும், ஷோ ஆஃப் பண்ண வேண்டாம். ஆக நாம ஜபத்தை விடாதீங்கோ. திருமந்திரம், துவாதசாட்சரம், துவயம், இந்த மாதிரி ஏதேனும் மந்திரங்கள் ஆச்சரண இடத்துலேருந்து உபதேசம் இருந்ததுன்னா அதை விடா ஜபிச்சுன்றுங்கோ. ஆச்சாரியனை நம்புங்கோ, பெருமாள் இடத்துல மகா விஸ்வாசம் வைங்கோ. யார் இஷ்ட தெய்வத்தையோ அவள் மேலே மகா விஸ்வாசத்தை வச்சு அவள் கண்டிப்பாக பார்த்துப்பா அப்படின்னு நினச்சிக்கோங்க. என்ன அந்த மகா விஸ்வாசத்தோட பக்தியை பண்ணுங்கோ. கண்டிப்பாக ஒரு நாள் நீங்கள் பண்ணுற பக்திக்கு உண்டான பலனை பகவான் கொடுக்காத போவே மாட்டான். ஒரு நாள் இல்லை ஒரு நாள் கொடுப்பான். கைமேல் பலன் கண்டிப்பாக வந்து சேரும். ஆனால் அந்த பக்தி பண்ணுறச்சே மகா விஸ்வாசம் வேணும். யார் இடத்துல பக்தி பண்ணுறோமோ. ராதே ராதே.